Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் வரலாற்றில் இடம் பிடித்த நிறைய பூக்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு வரலாற்றையே தனக்குள் கொண்டிருக்கும் ஒரு பூ ஒன்று பார்த்துருக்கீங்கன்னா அந்த பூவிற்கு சொந்தமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ண கமலம். அதாவது பேசிஃப்ளோரா இன்கர்னேட்டா எனும் தாவரவியல் பெயர் கொண்ட பாசிஃப்ளோரேசிய குடும்பத்தைச் சார்ந்த ஒரு அழகான பூதான் இந்த கிருஷ்ண கமலம். இந்த பூவுக்கு பாண்டவ கௌரவர் பூ என்ற பெயரும் உண்டு. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும். இதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கின்ற நூறு வயலட் இதழ்கள், அதாவது நீலக்கலரில் இருக்கின்ற அந்த நூறு இதழ்கள் வந்து கௌரவர்களாம். அடுத்தபடியாக அதன் உட்புறமாக மஞ்சள் அல்லது பச்சை கலரில் இருக்கும் ஐந்து மகரந்த இழைகள் தான் வந்து பாண்டவர்களாம். அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா அதை விட சிறப்பான ஒன்று, இதில் இருக்கின்ற மூன்று பர்பிள் கலர் அந்த இழைகள் வந்து மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற அந்த மும்மூர்த்திகளை அந்த மூன்று இதழ்கள் குறிக்கிறதாம். அதோடு அதற்கு மேற்புறம் மஞ்சள் கலந்த ஒரு பச்சை கலரில் உருண்டையாக இருப்பது திரௌபதியை குறிக்கிறதாம். இப்படி ஒரு பூவானது மொத்த வரலாற்றையும் தனக்குள் கொண்டிருப்பதால் இதற்கு வந்து பாண்டவ கௌரவர் பூ அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சை பசேல் என்ற பின்னணியில் நீலக்கற்களை பதித்தது போல் இது பூத்திருப்பதைக் கண்டால் மனம் நிறைந்து போகிறது. அதனால தான் இந்த பூவை Krishna Kamal அப்படின்ட்டு மகாராஷ்டிர மக்கள் அழைக்கிறார்கள். இந்த பிரம்ம கமல் என்ற பூவுக்கு அடுத்தபடியாக இந்த பூவினை வளர்ப்பதை மிகவும் பெருமையாக கருதுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பூவினை, அதாவது இந்த செடியினை தங்கள் வீட்டில் வளர்த்தால் ஐஸ்வர்யம் உண்டாகும் என்பது அவர்களின் நம்பிக்கை. ஆங்கிலத்தில் இந்த பூவை பேஷன் ஃப்ளவர் என்று அழைக்கின்றார்கள்.
கொடி வகையை சேர்ந்ததுனால மல்லிகையைப் போலவே வாசலில் இதை பந்தலிட்டு கூட நீங்கள் வளர்க்கலாம். பற்றி படர ஏதுவாக தொட்டியிலேயே நான்கு அல்லது ஐந்து அடி உயரத்திற்கு சில மூங்கில் குச்சிகளை ஊன்றி கூட நீங்கள் இந்த செடியினை வளரவிட முடியும். நர்சரியில் கூட அப்படித்தான் வளர்க்கிறார்கள். மேலும் சில வழிமுறைகள் இதற்கு இருக்கு. கொஞ்சம் விலை உயர்ந்த வகை என்பதனால நர்சரிகளில் இது கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படும். வளர்ந்திருக்கும் அளவு மற்றும் நர்சரிகளை பொறுத்து ஒரு செடியானது இரநூறு ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் விலை போகிறது. வெள்ளை, பிங்க் மற்றும் நீல வண்ணங்களில் பூக்கும் இந்த கிருஷ்ண கமலில் நீலம் மட்டும்தான் நாட்டு வகையை சார்ந்தது. மற்றது எல்லாமே ஹைபிரிட் வகையை சார்ந்தது. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிருஷ்ண கமல்ல சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட இந்த கிருஷ்ண கமலோட பயன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இன்சோம்னியா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஓபியம் திரும்ப பெறு.